இன்றைக்கி வந்து நம்ம கதம்ப சட்னி தான் பார்க்க போகிறோம். கதம்ப சட்னினா எல்லா பொருட்களும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு சட்னி தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லிக்கு, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு அந்த அளவுக்கு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம கதம்ப சட்னி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு வாணல் வச்சு நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை போட்டுக்கலாம். இது நல்லா ஆயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் வரணும். நல்லா கோல்டன் கலரில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நாலு வரமிளகாய் போட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. நல்லா மிளகாய் நல்லா அதுவும் வறுத்து எடுத்துக்கணும் நல்லா. அப்போ தான் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு தட்டில் தட்டுக்கு மாற்றிக்கிறேன். நல்லா இருத்துட்டு நம்ம எடுத்துக்கணும். அதில் கொஞ்சம் ஆயில் இருக்கும். அதே ஆயிலில் நம்ம மற்ற பொருட்களையும் நம்ம வறுத்துக்கணும். அதனால் நம்ம இருத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் பக்கமாக போட்டுக்கிறேன். ஒரு பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு கொத்து கறிப்பில். ஆயிலே நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும். இதில் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடும்போது நல்லாயிருக்கும். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கமாக நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். இது நல்லா வறுத்து விட்டுக்கணும். நம்ம ஆயிலே நல்லா வதங்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இதிலே கொஞ்சம் வந்து நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நல்லா கொத்தமல்லி தழை போடும்போது நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். சட்னி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு தட்டில் போட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். அதே வாணலி வச்சு நம்ம ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு குண்டு மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்து வச்ச பருப்பெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. நம்ம தட்டில் கொட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அது நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்தி அரைச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். ஒரு தொண்ணூறு பர்சன்ட் பக்கமாக அரைச்சிக்கலாம். ரொம்பவும் நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது எப்பொழுதுமே சட்னி. பாருங்கள், அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். நம்மளுடைய சுவையான கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடும்போது சும்மா டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். சும்மா அப்படி இருக்கும் பாருங்கள். சுட சுட இட்லியோடு நம்ம சாப்பிட்லாம். எப்பொழுதுமே ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த சட்னி ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.